விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த
மூணு வாரம் மிக்சிங் பதினஞ்சு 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 எவ்வளோ அது?
காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து மக்காச்சோள பயிர் நட்டி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு.
எங்கே போடுறேன்?
அந்த மக்காச்சோள பயிருக்கு வந்து இப்போ வந்து நம்ம உரம் வைக்க போகிறோம். என்னென்ன உரமெல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம், ஓகே, எந்த டைமில் இப்போ நான் வைக்கிறோம், அதை பற்றி நம்ம இந்த டீட்டெயிலாக இதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ மக்காச்சோளத்தில் வந்து நாங்கள் இப்போ என்னென்ன உரம் வைக்கிறோன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு மூடை யூரியா, அதுக்கடுத்து ஒரு மூடை டிஏபி. ஏன் ரெண்டு மூடை யூரியா ஒரு மூடை டிஏபி நீங்கள் வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து இப்போ வந்து புழு, அதாவது அந்த படைப்புழு அப்படிங்கிற தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் பயிர்களுக்கு வந்து அதிகமான பாதிப்புகள் இருக்குது. ஏன்னா நாங்கள் அடியுரமாக போடையில் ஒரே ஒரு பாக்டம்பாஸ் மூடை மட்டும்தான் போட்டோம். அதுவும் கம்மியாக தான் போட்டோம். அதுவும் போட்டோடனையும் கிட்டத்தட்ட ஒரு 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 நாலு நாளைக்குள்ளேயே பயங்கரமாக மழை பெஞ்சிச்சு. அதனால் அந்த உரம் வந்து மேக்ஸிமம் வந்து ஃபீல்டில் இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு சரியாக தெரில. அதனால தான் சரி ஓகே நம்ம வைக்கிறது தான் வைக்கிறோம் அப்படின்ட்டு ரெண்டு மூடை யூரியா அண்டு ஒரு மூடை டிஏபி எடுத்து ஃபுல்லாக கலந்து அதுக்கடுத்து அங்கங்கே இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இது வந்து நான் வைக்கிறேன், அங்கே வந்து எங்கள் அம்மா வைக்கிறாங்க, இது வந்து எங்கள் அண்ணன் வைக்கிறோம். அதுக்கடுத்து எல்லாருமே வீட்டில் ஃபேமிலியாக எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு இது வந்து ஒரு ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒன்றே கால் ஏக்கர் வரும். இந்த ஒன்றே கால் ஏக்கருக்கு ஃபுல்லாக நாங்கள் இந்த நாங்கள் இந்த ரெண்டு மூடை யூரியா ப்ளஸ் ஒரு மூடை டிஏபி இதை வந்து நம்ம வந்து செடி பக்கத்தில் நல்லா வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம யூரியாவோட கண்டென்ட் வந்து அதிகமாக கொடுக்குறோம். ஏன் யூரியாவோட கண்டென்ட் வந்து அதிகமாக கொடுக்குறோன்னா, பிளான்டோட வளர்ச்சிக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ வந்து அந்த இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்க அந்த யூரியா வந்து நீங்கள் செடியில் போடுறீங்களே, செடியில் போடையில் செடி மேலே படக்கூடாது.
என்ன
எல்லா விவசாய பெருமக்களுக்கும் தெரியும், செடி மேலே பட்டால் யூரியா வந்து என்ன ஆகும்னா அந்த இலை வந்து அப்படியே கருகும். இலை கருகுன்னா இலை வந்து கருக ஆரம்பிக்கும். அதனால இலை மேலே படாத மாதிரி வேறு பக்கத்துலேயும் கொஞ்சம் படாத மாதிரி, வேறு பக்கத்தில் போட்டாலும் கொஞ்சம் அங்கிட்டலாம் செதறி போகிற மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து யூரியா வந்து அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து அப்படியே மேலே ஐ மீன் ஒரு கை இப்போ ஒரு குத்து வந்து யூரியா ஒரு கையில் ஒரு கை நிறையா யூரியா எடுத்துக்கிட்டோன்னா அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பிளான்ட்டு அஞ்சு பிளான்ட்டுக்கு வந்து போட்டுருவோம். எங்கள் அம்மாலாம் அப்படியே வேறு பக்கத்துலனா வேறு பக்கத்தில் வைக்க மாட்டாங்க, வேர்லேருந்து கொஞ்சம் தள்ளி அந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வைப்பாங்க.
என்ன உரம் வைக்கிறியாம்மா? என்ன உரம் வைக்கிற?
யூரியா பொறுத்தளவில் யூரியாவை பொறுத்தளவில் வேறு பக்கத்துலேயும் நம்ம வைக்கக்கூடாது.
என்ன வாட்டர் பாக்ஸா?
வேறு பக்கத்தில் வச்சாலும் பிளான்ட்டுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால் நம்ம பிளான்டோட கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு சென்டிமீட்ரு தான், ரொம்பலாம் இல்லை, ஒரு அஞ்சு சென்டிமீட்ரு தள்ளி வச்சாலே போதுமானது.
என்ன உரம் வைக்கிற? பொட்டாஸ் என்ன கலரில் இருக்கும்?
இப்போ நம்ம இந்த ஏக்கரை வந்து கிட்டத்தட்ட வைக்கிறதுக்கு வந்து இப்போ நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் இருக்கோம்.
சிவப்பு கலரில் இருக்கும்.
மொத்தம் கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து இந்த ஏக்கரை வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் தான்.
இப்போ சிவப்பு கலரில் இருக்கா உரத்துல? அப்படின்னா என்னென்ன உரம்?
ஒரு ஒன் ஹவர்லேயே வச்சு முடிச்சிடலாம். ஒன் ஹவர் இல்லைன்னா ஒன்றரை மணி நேரத்துலேயே வச்சு முடிச்சிடலாம். ஏன்னா இது வந்து சின்ன பயிர் தான், நம்ம டக்கு டக்குன்னு போட்டுக்கிட்டே போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சொல்லுமா, இப்போ என்னென்ன உரம் வைக்கிறோம்?
D A P D A P urea.
இவன் யூரியா உப்பு வைக்கிறது இல்லை.
யூரியா உப்பு.
யூரியா வந்து உப்பு.
ஆமாம், மூணு உரம் வைக்கணும் மொத்தம் மக்காச்சோளத்துக்கு. பூ எடுக்கும்போது ஒன்று, முழங்கால் பயிருக்கு ஒன்று, கருது விளைஞ்ச விட்டு ஒன்று.
ம்
இதே மாதிரி உங்கள் மாவட்டத்தில் இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி. இதே மாதிரி உங்கள் மாவட்டத்தில் யாரெல்லாம் மக்காச்சோளம் போட்டிருக்கீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில். மேற்படி இந்த வீடியோ அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி. மேலும் விவசாயம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நான் கீழே ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் அது கால் பண்ணி உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி. நமது அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.